ஜோதிடத்தில் ஈடுபாடு கொண்டு இணைந்திருக்கும் அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ ஜோதிவேல். நண்பர்களே, இன்றைய தினம் நாம் பார்க்கவிருக்கின்ற பதிவானது லக்னத்தில் குரு பகவான் அமர்ந்தால் என்ன பலன் அப்படிங்கிறது தான். ஒரு ஜாதகத்தில் லக்னம்தான் உயிர், லக்னம்தான் ஜாதகர். ஒரு ஜாதகருடைய குணம் எப்படிப்பட்டதாக இருக்கும், அவருடைய செயல்பாடுகள் எதை சார்ந்திருக்கும், அவருடைய லட்சியம் என்ன, அவருடைய குறிக்கோள் என்ன அப்படின்னு ஜாதகரை சார்ந்த விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இடம்தான் லக்னம்னு சொல்லக்கூடிய முதல் பாவகம். இந்த லக்ன பாவகமாகப்பட்டது திரிகோணஸ்தானங்களுக்கும் கேந்திரஸ்தானங்களுக்கும் பொதுவான ஒரு இடம். 1, 5, 9 என்று சொல்லப்படக்கூடிய திரிகோணஸ்தானங்களுக்கும் 1, 4, 7, 10 என்று சொல்லப்படக்கூடிய கேந்திர ஸ்தானங்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது தான் இந்த லக்னம்னு சொல்லப்படக்கூடிய முதல் பாவகம். அப்பேற்பட்ட இந்த லக்ன பாவகத்திலே குரு பகவான் அமரும் பொழுது இங்கே லக்னத்தில் குரு திக்பலம் என்ற அமைப்பில் பலம் பெறுவார். இப்படி பலம் பெறக்கூடிய குரு ஜாதகருக்கு எப்படிப்பட்ட பலன்களை தருவார் அப்படின்னா, இந்த குருவாகப்பட்டவர் ஒரு இயற்கை சுபக்கோள், முழுமையான சுபக்கிரகம்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட குரு பகவான் லக்னத்திலே அமரும் பொழுது ஜாதகருக்கு நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல குணத்தையும் தருவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த லக்னத்தில் குரு இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா நல்ல குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க, நல்ல எண்ணம் சிந்தனை உள்ளவங்களாக இருப்பாங்க, நல்லொழுக்கத்தையும் நற்சிந்தனைகளையும் பின்பற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க, தான தர்மங்களை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க, மற்றவருக்கு உதவணும்னு குணம் உள்ள மனிதராக இருப்பாங்க, நல்ல பாரம்பரியத்தில் வந்தவங்களாக இருப்பாங்க, பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க, குழந்தைகள் மீது அக்கறையும் பாசமும் கூடுதலாக இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க, மனைவி கணவரிடத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க, பிறருக்கு உதவணுங்கிற எண்ணம் இவங்கள்ட்ட நிறையவே இருக்கும். மற்றவருக்கு படும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் தாங்கிக் கொள்ள பொறுத்து கொள்ள முடியாத ஒரு இலகிய மனம் கொண்ட உதவும் குணமுள்ள மனிதராக இருப்பாங்க. தெய்வ சிந்தனைகள் கூடுதலாக இருக்கக்கூடிய மனிதராக இருப்பாங்க. தெய்வ உபதேசங்கள் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. கடவுள் வழிபாடு ஈடுபாடு இருக்கும். ஆலய திருப்பணிகளில் நாட்டம் உள்ளவங்களாக இருப்பாங்க. நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணங்களையும் மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மற்றவர்களுக்கு போதனை செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே போல் தகப்பனார் வழியில் ஆதரவு இவங்களுக்கு இருக்கும். தகப்பனார் வழியில் ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. தகப்பனாரால் நல்ல ஒரு யோக பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. நல்லதொரு பூர்வீகம், நல்லதொரு பிள்ளை செல்வங்கள், நல்லதொரு கல்வி அறிவுள்ளவங்களாக இருப்பாங்கன்னே சொல்லலாம். இவங்களால் மற்றவங்க படுற கஷ்டத்தை தாங்கிக்க முடியாது. மற்றவங்க கஷ்டம்னு வந்து இவங்கள்ட்ட கையேந்தி நிற்கும் பொழுது இவங்களால் உதவாமல் இருக்க முடியாது. இது ஒரு காரணத்தினாலே வேண்டி இவங்க தன்னை பற்றி யோசிக்கிறதை விட்டுட்டு மற்றவங்கள பற்றி யோசித்து தனக்குள்ள கஷ்டத்தை மறந்து மற்றவருக்குள்ள கஷ்டத்துக்கு உதவி புரியணும்னு சொல்லி தன்னிடத்தில் இருக்கும் பொருளை கூட மற்றவருக்கு தானமாக செய்யக்கூடிய எண்ணம் உள்ளவங்களாக இருந்து தனக்கு வேண்டியதை சேகரிக்க மறந்து விடக்கூடியவங்களாக கூட இருப்பாங்க. நிறைய செல்வாக்கு இருக்கும், நிறைய பொருளாதாரம் இருக்கும். இருந்தாலும் அதை தனக்கென்றே வைத்து கொள்ளாமல் மற்றவருக்கு கொடுத்து உதவும் குணத்தால் தன்னிடத்தில் இருக்கும் செல்வத்தை சேகரிக்க பழகி கொள்ளாதவர்களாக மறந்து போகக்கூடியவர்களாக கூட இருப்பாங்கன்னே சொல்லலாம். ஒரு ஏமாளியாக கூட இருக்கலாம். இவர்களை ஏமாற்றுவது மிகச் சுலபம் என்று மற்றவர்கள் இவர்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பும் கூட உருவாகும்னே சொல்லலாம். இந்த லக்னத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு லக்னத்தில் குரு இருக்கிறது பொது வாழ்க்கைக்கு சிறப்பானதாக இருக்கும். தன்னை பற்றி மற்றவர் புகழ்பட பேசுவதற்கும் தன்னுடைய கௌரவத்திற்கும் நல்லதொரு அமைப்பினை உருவாக்கி தரும். என்றாலும் கூட தனக்கென்று யோசிக்கும் பொழுது இங்கே எதுவுமே இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டைத்தான் இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தருவார் அப்படின்னு சொல்லி மேலும் மற்றும் ஒரு பதிவில் மேலும் மற்றும் ஒரு ஜோதிட தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ ஜோதிவேல். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.